இன்றைய பிரார்த்தனை. சுருக்கமான சிலுவை பாதை. பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென். அன்பான இயேசுவே, நீர் எங்களுக்காக அனுபவித்த துன்பங்களை நினைத்து நாங்கள் சிலுவை பாதையில் உம்மை பின்தொடர்கிறோம். திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றியறிந்த ஸ்தோத்திரம் செய்கிறோம். அதேனென்றால் உமது பாரமான திருச்சிலுவையாலே உலகத்தை மீட்டு இரட்சித்தீர். முதலாம் நிலை. இயேசுவை பிலாத்து சாவுக்கு தீர்ப்பிடுகிறார். இறைவா, உம் திருமகன் இயேசுவின் பாடுகளை நினைவுகூர்கிறோம். அவர் எங்கள் பாவங்களுக்காக தம்மையே ஒப்புக் கொடுத்தார். அநீதியான தீர்ப்பை பொறுமையோடு ஏற்றுக்கொண்டார். எங்கள் வாழ்வில் சந்திக்கும் சோதனைகளையும் துன்பங்களையும் அவரைப்போல் பொறுமையோடு ஏற்றுக்கொள்ள எங்களுக்கு அருள் தாரும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. இரண்டாம் நிலை. இயேசுவின் தோள் மேல் சிலுவையை சுமத்துகிறார்கள். இயேசுவே, எங்கள் பாவங்களை சுமப்பதற்காக நீர் கனமான சிலுவையை ஏற்றுக்கொண்டீர். எங்கள் துன்பங்களையும் சோதனைகளையும் பொறுமையோடு ஏற்றுக்கொள்ள எங்களுக்கு உதவும். உம்மைப்போல் எங்கள் சிலுவைகளை அன்புடன் சுமக்க எங்களுக்கு அருள் தாரும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. மூன்றாம் நிலை. இயேசு முதன்முறையாக கீழே விழுகிறார். இறைவா, பாரமான சிலுவையால் உம் திருமகன் தரையில் விழுந்தார். எங்கள் பலவீனங்களிலும் தோல்விகளிலும் நாங்கள் விழும்போது எங்களுக்கு உதவி செய்யும். விழுந்தாலும் எழுந்து நடைபோட அவர் காட்டிய முன்மாதிரியை பின்பற்ற எங்களுக்கு அருள் தாரும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. நான்காம் நிலை. இயேசு தம் தாயை சந்திக்கிறார். அன்பு இயேசுவே, உம் பாடுகளில் உமது அன்னையை சந்தித்தீர். அவரது துயரத்தை நீர் உணர்ந்தீர். எங்கள் குடும்பங்களை ஆசீர்வதியும். எங்கள் வாழ்வில் உமது அன்னையின் பாதுகாப்பு எப்போதும் இருக்க அருள் தாரும். அன்னை மரியாவின் பரிந்துரையால் எங்கள் குடும்பங்களில் அமைதியும் அன்பும் நிலைக்க வேண்டுகிறோம்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. ஐந்தாம் நிலை. சிலுவையை சுமக்க சீமோன் உதவுகிறார். இறைவா, சீமோன் போல் பிறருக்கு உதவி செய்ய எங்களுக்கு கற்றுத்தாரும். துன்பத்தில் இருப்பவர்களுக்கு உதவுவதன் மூலம் உமக்கு சேவை செய்ய எங்களுக்கு அருள் தாரும். பிறருடைய பாரங்களை சுமப்பதற்கு உதவும் அன்பான இதயத்தை எங்களுக்குத் தாரும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. ஆறாம் நிலை. வெரோனிக்கா இயேசுவின் முகத்தை துடைக்கிறார். இயேசுவே, வெரோனிக்கா உம் திருமுகத்தை துடைத்தபோது உம் முகத்தின் சாயல் அந்த துணியில் பதிந்தது. எங்கள் இதயங்களில் உம் முகத்தின் அடையாளத்தை பதிக்க வேண்டுகிறோம். வெரோனிக்காவின் தைரியத்தையும் அன்பையும் எங்களுக்குத் தாரும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. ஏழாம் நிலை. இரண்டாம் முறையாக இயேசு கீழே விழுகிறார். இறைவா, இரண்டாம் முறையாக விழுந்தாலும் உம் திருமகன் எழுந்து தொடர்ந்தார். வாழ்வில் நாங்கள் பலமுறை விழுந்தாலும் உம் அருளால் மீண்டும் எழுந்து நிற்க எங்களுக்கு உதவும். தோல்விகளில் இருந்து கற்றுக்கொள்ளவும் அவற்றிலிருந்து வலிமையாக எழுந்து வரவும் எங்களுக்கு அருள் தாரும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. எட்டாம் நிலை. இயேசு எருசலேம் மகளிருக்கு ஆறுதல் கூறுகிறார். இயேசுவே, உமது துன்பத்திலும் பிறருக்கு ஆறுதல் கூறினீர். எங்களை சுற்றியிருப்பவர்களின் துன்பங்களை உணரவும் அவர்களுக்கு ஆறுதல் அளிக்கவும் எங்களுக்கு அருள் தாரும். சுயநலமின்றி பிறருக்கு சேவை செய்ய எங்களுக்கு கற்றுத்தாரும்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. ஒன்பதாம் நிலை. இயேசு மூன்றாம் முறையாக கீழே விழுகிறார். இறைவா, மூன்றாம் முறையாக விழுந்தாலும் உம் திருமகன் முடிவு வரை தொடர்ந்தார். எங்கள் வாழ்வின் மிக கடினமான நேரங்களிலும் உம்மை நம்பி வாழ எங்களுக்கு அருள் தாரும். எங்கள் பயணத்தின் முடிவு வரை உம்மை விசுவாசிக்கவும் உம்முடைய பாதையில் நடக்கவும் எங்களுக்கு உதவும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. 10ஆம் நிலை. இயேசுவின் ஆடைகளை களைகிறார்கள். இயேசுவே, உம் ஆடைகள் உரிக்கப்பட்டு நீர் அவமானப்படுத்தப்பட்டீர். எங்கள் மனித மாண்பை எப்போதும் மதிக்கவும் பிறருடைய மாண்பை காக்கவும் எங்களுக்கு கற்றுத்தாரும். உலக பொருட்களை விட்டு விடுதலை பெற்று உம்மை மட்டுமே பற்றிக்கொள்ள எங்களுக்கு அருள்தாரும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. 11ஆம் நிலை. இயேசுவை சிலுவையில் அறைகிறார்கள். இறைவா, உம் திருமகன் சிலுவையில் அறையப்பட்டார். நாங்கள் சுயநலமற்ற அன்பில் வாழவும் எங்கள் வாழ்க்கையை பிறருக்கு அர்ப்பணிக்கவும் எங்களுக்கு அருள் தாரும். எங்கள் வாழ்வில் பிறருக்கு ஆறுதலாகவும் உதவியாகவும் இருக்க எங்களுக்கு கற்றுத்தாரும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. 12ஆம் நிலை. இயேசு சிலுவையில் உயிர் விடுகிறார். இயேசுவே, உம் உயிரை எங்களுக்காக கொடுத்தீர். பிதாவே, உம் கைகளில் என் ஆவியை ஒப்படைக்கிறேன் என்று நீர் கூறினீர். எங்கள் பாவங்களை மன்னித்து உம் இறைவனிடம் எங்களை ஒப்புரவாக்கினீர். உம் மரணத்தின் வழியாக எங்களுக்கு வாழ்வை அளித்ததற்கு நன்றி கூறுகிறோம்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. 13ஆம் நிலை. இயேசு அன்னை மரியாவின் மடியில். இறைவா, உம் திருமகன் இறந்த பின் அவரது திருவுடல் சிலுவையிலிருந்து இறக்கப்பட்டு அன்னை மரியாவிடம் ஒப்படைக்கப்பட்டது. அந்த துயரமான நேரத்தில் அன்னை மரியாவின் வலியை நினைவுகூர்கிறோம். எங்கள் துயரங்களில் அன்னை மரியாவின் பரிந்துரையை வேண்டுகிறோம். துயரத்தில் இருப்பவர்களுக்கு ஆறுதல் அளிக்க எங்களுக்கு கற்றுத்தாரும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. 14ஆம் நிலை. இயேசுவின் உடலை கல்லறையில் அடக்கம் செய்கிறார்கள். இறைவா, உம் திருமகன் கல்லறையில் அடக்கம் செய்யப்பட்டார். அந்த இருளான நேரத்திலும் உயிர்த்தெழுதலின் நம்பிக்கை இருந்தது. எங்கள் வாழ்வின் இருளான நேரங்களிலும் நம்பிக்கையை இழக்காமல் இருக்க அருள் தாரும். உம் திருமகனின் உயிர்த்தெழுதலின் வழியாக எங்களுக்கு புதிய வாழ்வு அளிப்பதற்கு நன்றி கூறுகிறோம். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. ஆமென். பொறுத்தருளும் கர்த்தாவே, உமது ஜனத்தின் பாவங்களை பொறுத்தருளும். என்றென்றும் எங்கள் மேல் கோபமாய் ராதையும் சுவாமி. பொறுத்தருளும் கர்த்தாவே, உமது ஜனத்தின் பாவங்களை பொறுத்தருளும். என்றென்றும் எங்கள் மேல் கோபமாய் ராதையும் சுவாமி. பொறுத்தருளும் கர்த்தாவே, உமது ஜனத்தின் பாவங்களை பொறுத்தருளும். என்றென்றும் எங்கள் மேல் கோபமாய் ராதையும் சுவாமி. பரலோகத் தந்தையே, உம்முடைய சிலுவை தியாகத்தின் வழியாக நான் நிதி சிக்கல்களில் இருந்து விடுபட உம்மை நாடுகிறேன். சிலுவை பாதையில் நடந்த ஒவ்வொரு நிலையும் எனது வாழ்வின் சிரமங்களை தீர்க்கும் வல்லமையோடு இருக்கட்டும். இயேசுவே, என் வாழ்க்கையில் எதிர்கொண்டிருக்கும் நிதி பிரச்சனைகளை நீக்க, வேலை வாய்ப்பு கிடைக்க வழி செய்யவும். பணம் இல்லாமல் வாழ்க்கையில் துன்பப்படாமல் இருக்க உமது கிருபையால் என் வீட்டை நிரப்பும். என் குடும்பத்திற்கும் பிள்ளைகளுக்கும் வாழ்க்கையில் நிலையாகி முன்னேற வழிகாட்ட, எனது தொழில், வியாபாரம் மற்றும் பொருளாதார நிலைமை செழிக்க நாங்கள் உம்மை முழு மனதுடன் நாடுகிறோம்.
பரிசுத்த ஆவியானவரே, என் வாழ்க்கையில் அமைதி, செழிப்பு, நம்பிக்கை, தேவையான உதவிகள் கிடைக்க அருளும். இன்றுவரை எனக்கு கொடுத்த அத்தனை ஆசீர்வாதங்களுக்கும் நன்றி. இனிமேலும் உம் வழியில் நிலைத்து நம்பிக்கையுடன் வாழ வழிகாட்டும். நமது குடும்பத்தின் அனைத்து தேவைகளுக்காகவும் இந்த 10 மணிகளை ஒப்புக்கொடுப்போம். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே.
அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். ஓ என் இயேசுவே, எங்கள் பாவங்களை பொறுத்தருளும், நரக நெருப்பிலிருந்து எங்களை மீட்டருளும், எல்லாரையும் விண்ணுலக பாதையில் நடத்தியருளும். உமது இரக்கம் யார் யாருக்கு அதிக தேவையோ அவர்களை மோட்சம் கொண்டு சேர்த்தருளும். ஆமென்.